இன்னைக்கு வந்து ஐயா சிவாஜி ஐயாவை பத்தி ஒரு சின்னதா ஒரு நினைவு. ஆனா அவர் வந்து அவருக்கு வந்து தமிழ்நாடு அரசோட கலைமாமணி விருது வாங்கிக்கிறாரு. அப்பால வந்து பத்மஸ்ரீ, பத்மபூஷன் இதெல்லாம் வாங்கிக்கிறாரு. அப்பால தாதா சாஹேப் பால்கே விருது வாங்கியிருக்கிறாரு நடிப்புக்காக. இதெல்லாம் அப்பால வந்து மராட்டிய மன்னன் சிவாஜி வேஷத்துல நாடகத்துல இந்த சிவாஜி, எம்ஜிஆர் இவங்க எல்லாமே அடிமட்டத்துல நாடகத்துல எல்லாம் நடிச்சுட்டு அப்பாலதான் சினிமால வந்தாங்க. அவர் வந்து சிவாஜி வேஷத்துல, மராட்டிய மன்னன் வேஷத்துல நடிச்சப்போ அதை பார்த்துட்டு பெரியாரும் ம.பொ.சி யாரு ஒருத்தர் கொடுத்ததுதான் அந்த சிவாஜின்றது. அத்தோட வந்து அவர் பேரை எழுத சொல்லதான் நம்ம எல்லாம் சிவாஜி கணேசன், இல்லைன்னாக்கா சிவாஜி, அவ்வளவுதான். அப்போ வந்த பேர் தான் அவர் கடைசி வரைக்கும் அதை காப்பாத்தினார். போல பிரான்ஸ் நாடுன்னு நினைக்கிறேன் அவருக்கு செவாலியே விருது கொடுத்தது. நம்ம ஒவ்வொரு தடவை சிவாஜின்னு சொல்ல சொல்ல அந்த செவாலியை சொல்லிதான் அவர் சொல்லணும், சொல்லி பெருமைப்படுத்தணும். இதெல்லாம் அவருக்கு கிடைச்ச சாதனை. அவர் வந்து நம்மளுக்கு கிடைச்ச பொக்கிஷம். பாகப்பிரிவினை, பாசமலர், பாலும் பழமும், பார்மகளை பார், இப்படி 250 படத்துல நடிச்சிருக்கிறாருங்க. 250 படத்துலயும் ஹீரோ தான். இதுவே ஒரு பெரிய சாதனை. அதுலயும் எந்த இடத்துலயும் அவருக்கு சோட போவாத நடிப்பு அதுதான். என்ன வயசுனா கூட சரி, அவர் பராசக்தியில கலைஞர் வசனத்தை பேசி நடிச்சது. அப்பால வந்து இந்த இது கட்டபொம்மன், வீரபாண்டிய கட்டபொம்மன்ல வந்து ஏற்றம் இறைத்தாயா, நாற்று நட்டாயா, நீர் பாய்ச்சி நெடுவயல் நிறைய கண்டாயா, களை பறித்தாயா, கஞ்சி கலையும் சுமந்தாயா, அங்கு கொஞ்சி விளையாடமையும் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா, இந்த டைலாக்கை தான் அவர் பின்னாடி வந்த நடிகருங்கெல்லாம் நடிகன் ஆகணும்னு சொல்லி வர சொல்ல டைரக்டருங்களுக்கும் பேசி காமிக்கிறது. இந்த ஒரு டைலாக்கை தான் பேசி காமிச்சு அவங்கெல்லாம் வந்து அந்த வாய்ப்பையே வாங்கினாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த டைலாக் தான் பேசுவாங்க. அப்பெல்லாம் அவர் வந்து அதை பாக பெரியவனெல்லாம் ஒரு கையை இப்படி வச்சுனே கட்சி வரைக்கும் நடிச்சிருப்பார் பாருங்க, அப்படி இருக்கும். பிள்ளையார் கோயிலுக்கு பொழுது இருக்க வந்திருக்கும் பிள்ளையாரு, இந்த பிள்ளையாரு அப்படின்னு தண்ணி தூக்க வந்தது போல் கண்ணி போட வந்திருக்கும் பொண்ணு யாரு, இவர் புருஷன் அவரு. அந்த பாட்டு நல்ல தமாஷா இருக்கும். கட்டழக பாருங்கடி, காலை பிடிச்சு வாருங்கடி, ஒய்யார பெண்டுகளா உடம்பு தொலைக்கும் மண்டுகளா, நொண்டிக்கை நொண்டிக்கை உளமுக்கு உளமுக்கு கோணமூஞ்சி கோணமூஞ்சி பூனமொழி பூனமொழி நொண்டிக்காலு சரி சரி புடிங்கடி ஓடுங்கடின்னு சொல்லிட்டு நல்ல தமாஷா இருக்கும் அந்த பாட்டு. அதுல அவரோட நடிப்பு பார்க்கணுமே. அவருக்கு கூட நடிக்கிறவங்க ஈடு கொடுத்து நடிக்கணும், அது ஒரு இது. அப்பால வந்து இந்த சொல் எவ்வளவு படம், 250 படம் எல்லாத்தையும் சொன்னா உட்காந்து பார்ப்பீங்களா நீங்க? ஒவ்வொரு படத்துலயும் ஒவ்வொரு அந்த நடிப்பும் டைலாக்கும் சொல்லவே முடியாது. அப்ப அந்த சரித்திர படங்கள் சொன்னா ராஜராஜ சோழன், அம்பிகாபதி, இந்த மாதிரி படம் எல்லாம் பார்த்தாக்கா அந்த மீசை வந்து முறுக்கு மீசை பாரதிக்கு அப்புறம் அவருக்கு தான் பொருந்தது. எனக்கு ஒரு நினைப்பு அப்படி. சிந்து நதியின் இசை நிலவினில பாட்டு பார்த்திருப்பீங்கல்ல, அதுல பாரதியார் கெட்டப்பே அவருக்கு இருக்கும். அந்த பாட்டுல அந்த மீசை அவருக்கு தான், பாரதியாருக்கு அப்புறம் அவருக்கு தான் பொறுத்துச்சோ. ராஜராஜ சோழனா ஒரு நட ஒண்ணு நடப்பார் பாருங்க. கந்தன் புராண படம்னாலும் சரி, கந்தன் கருணையில அவர் வந்து ஒரு நட ஒண்ணு, வீரபாகு அவர் கேரக்டர் படம் கந்தன் கருணை வீரபாகு கேரக்டர், அவர் ஒரு நட ஒண்ணு நடப்பார் பாருங்க. இன்னைக்கும் அந்த நட வந்து இது பண்றவங்களுக்கு ஒத்தாசை, சின்ன இந்த வீடியோ ஷார்ட் வீடியோ போடுறவங்களாம் அதை யூஸ் பண்றாங்க அந்த நடைய. அப்படி இருக்கும் அவருக்கு அம்பிகாவதி படத்துல அழகுன்னு அழகு, அப்படியே பிச்சு தின்ற அழகு. மாசிலா நிலவே நம் காதலை மகிழ்வோடு. அப்புறம் வந்து இந்த படம் பார்த்தீங்கன்னா தெய்வ மகான்ல பாத்தீங்கன்னா 3 கேரக்டர் அவர். அப்பா கேரக்டர் ஒண்ணு, பசங்க கேரக்டர் 2. அதுல ஒருத்தர் வந்து நல்லா அழகா அப்பா வாண்டா இருப்பாரு, இன்னொருத்தர் முதல்ல பிறந்த குழந்தை வந்து இந்த இடத்துல வந்து ஒரு அவருக்கு வடு மாதிரி இருக்கும். அதனால என்ன பண்ணுவாரு, அந்த குழந்தைய வந்து அவர் வந்து அப்பா கேரக்டர் வந்து அதை கொடுத்துருவாரு, கோவில் சர்ச்சிலேயே எங்கேயோ கோயிலே கொடுத்துருவாரு. அதை வளர்த்து கடைசியில அவர் தாய், தன்னோட தாய் யாருன்னு அவருக்கு தெரியும் போது அவர் காட்டுற நடிப்பு பார்த்தீங்கன்னா, இப்ப இந்த நடிப்பு அரக்கன்னு சொல்லுவாங்கல்ல, அவருக்கு அதுதான், அவருக்கு தான் அந்த பேர. அதை மட்டும் அவருக்கு கொடுக்காம விட்டாங்க, நடிப்பு அரக்கன். தெய்வ மகன் படம். அந்த அந்த தாயை பார்த்துட்டு அவர் இது பண்ற சீனு சொல்லவே முடியாது. இப்ப கூட நீங்க இது சர்ச் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும். ஹரிச்சந்திரா படத்துல இந்த மயான காண்டெல்லாம் பார்க்கணும். மனைவி வந்திருக்கிறது, மனைவி தீ மூட்டை போறது, தன்னோட குழந்தை அவர், அதுக்குத்தான் நம்ம வந்து வாய்ப்பணமோ என்னவோ ஒரு பணம் கேட்பார் கொடுங்கன்ட்டு. அத அவர் பாட்டு பாடி அதை வெளிப்படுத்துற விதம் இருக்குது. மறந்துட்டேன் அந்த பாட்டு, புலைய நானே அப்படின்னு சொல்லிட்டு அதை பாடுவாரு. அழாத கண்ணும் அழுவும். அது அவர் நடிப்பை பார்த்து அஞ்சலி தேவியும், அஞ்சலி தேவி இல்ல வரலட்சுமின்னு ஒருத்தவங்க, எஸ் வரலட்சுமி இல்ல இன்னொரு வரலட்சுமி அவங்களுக்கு முன்னாடி இருந்தாங்க அவங்களோட. அப்புறம் வந்து எத்த சொல்றது எத்த விடுறது, திருநாவுக்கரசர்ல அப்படியே ரொம்ப வயசான கேரக்டர்ல அவர் கடைசி வரைக்கும் அந்த மாதிரி இப்படியே இப்படி பண்ணி பேசுறது, அந்த குரல்ல வந்து வித்தியாசம் காமிக்கிறது, அந்த உடம்ப கொஞ்சம் நிமித்தாத அப்படியே குனிஞ்ச நிலையிலேயே வயசான ஒரு 70க்கு மேல திருநாவுக்கரசர் எத்தனை வயசு வரைக்கும் இருந்தார் தெரியல, அவரு மாதிரியே இது பண்றது. பல வசந்த மாளிகை, இந்த டாக்டர் சிவா வாழ்க்கை, இதெல்லாம் பின்னாடி வந்த படங்கள் தான். இருந்தாலும் வசந்த மாளிகை வந்து கொஞ்சம் ரொம்ப இதான படம், யாருக்காக அப்படின்னு சொல்லிட்டு. அந்த காலத்துல உயர்ந்த மனிதன் ஒரு படம், அதுல பாத்தீங்கன்னாக்கா அந்த நாள் ஞாபகம் இன்று, அந்த நாள் ஞாபகம் இன்று, நல்ல சூப்பரான பாட்டு அது. ரெண்டு பேரும் மேஜரும் அவரும் சேர்ந்து பாடுவாங்க. அது ஒரு சிரிப்பு வேற, ரெண்டு பேரும் சேர்ந்து சிரிச்சுன்னு ஆரம்ப கால பள்ளி வாழ்க்கையை நினைவுபடுத்தின்னு பாடுறது. யார் அந்த நிலவுன்னு ஒரு படத்துல சிகரெட் பிடிச்சின்னு ஸ்டைல், அவரே அப்பவே அவர் ஸ்டைல் எல்லாம் பண்ணவர். அப்பெல்லாம் வந்து நிறைய படங்க சொல்லவே ஞாபகத்துக்கே வரமாட்டேங்குது எனக்கு. இப்படிலாம் நடிச்சவர் வந்து திருவிளையாடல் பார்த்தீங்கன்னா, அந்த பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம் விறகு வித்துக்குனே பாடுவாரு. யாருக்கு அந்த மாதிரி எல்லாம் இந்த மாதிரி உடம்பு அசைவு காட்டி வெளியில நடிக்கிற அசையாம இப்பெல்லாம் டைலாக் பார்த்தீங்கன்னா நான் சரி ஆ இவ்வளவுதான் டைலாக்கு. இந்த மாதிரிலாம் டைலாக் பேசி இப்படிலாம் உடம்பெல்லாம் இந்த பாடுபடுத்தி ஒரு தப்பா சிரிச்சாக்கா நமக்கு முகத்துல இருக்கிற எத்தனையோ நரம்பு வேலை செய்யுமா. பாக்குறவங்களுக்கு ப்ரெஷர் எகிரிரும். அவர் நடிக்கிற அவரை பாக்குற சொல்ல அவரு அதை நடிப்பாரு. அப்ப அவருக்கு எவ்வளோ ப்ரெஷர் எகிரி இருக்குன்னு தெரியல. அப்படியே அதுல மூழ்கி அப்படியே அந்த கேரக்டர் மோட்டார் சுந்தரம் பிள்ளை, வியட்நாம் வீடு தான். ஆமா, பாலக்காட்டு பக்கத்திலே. இது என்னவா ஒரு அப்புராணி மாதிரி அவர் இப்படி ஒடுங்கி இது பாடுறது ஐயோ சொல்லவே சொல்ல முடியாது. அவர் நடிப்பை பார்த்து அழுவுறது ஒரு பக்கம், சிரிக்கிறது ஒரு பக்கம், அட பாவி மனுஷா அப்படின்னு சொல்லி வியந்து போறது ஒரு பக்கம், எல்லாமே இருக்கும். வந்து அவ்வளோ படங்க எல்லாத்தையும் ஒன்னா சொல்லிட்டே இருந்தா உங்களால உட்காந்து பார்க்க முடியாது. நீங்களாம் நினைச்சுக்கங்க, நிறைய படம் இருக்குது. ஒவ்வொன்றுலையும் கேரக்டர் அவ்வளோ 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 கேரக்டர். மோட்டார் சுந்தரம் பிள்ளையிலெல்லாம் அவர் வந்து ஜெயலலிதா அம்மாவுக்கு அப்பா. அவர் அப்பவே அவர் சின்ன வயசுலயே அந்த வயசான வயசெல்லாம் போட்டிருக்காரு. அப்ப வந்து அதுக்கப்புறம் வந்து டைரக்டர்லாம் பாரத் எல்லாம் அவர் வச்சு பொதுவா ஒரு நடிகர் வந்து வயசான பிறகு ஹீரோவா நடிச்சவர் வயசான பிறகு நடிச்சாக்கா ஒரு அப்பா வேஷம் அந்த மாதிரி கொடுத்து சைடு ரோல் மாதிரி ஆக்கி விடுவாங்க. ஆனா ஹீரோ வச்சு நடிக்க வச்சப்போ அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுத்து நடிச்சாங்க. சும்மாவா தாதா சாஹேப் பால்கே விருது வாங்கினவர்னா முதல் மரியாதையில பாரதி ராஜா அவரை யூஸ் பண்ணி இருக்கிறத பார்க்கணும். ஒரு வயசான கேரக்டர் நடிக்கிறத ஒரு சின்ன வயசு ஹீரோ ஹீரோயின் மரத்தை சுத்தி பாட்டு பாடி ஆடி ஓடி நடிச்சா பார்ப்பாங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு வயசான கேரக்டர் அவருக்காக உட்கார்ந்து அந்த படத்தை பாக்குறாங்கன்னா அது எவ்வளவு இது பாருங்க. ஏன் இவரை போடணும் வைக்கணும் சொல்ல முடியுமா? அப்பால வந்து பாத்தீங்கன்னாக்கா தாவணி கனவுகள்ல பாக்யராஜ் யூஸ் பண்ணியிருப்பார். அந்த கேரக்டருக்கு அவருக்கு உள்ள மரியாதையை கொடுத்து அதுல ஒரு கேரக்டர். அப்புறம் இன்னும் ஒரு படம் அதே மாதிரி 3 பேர் அவருக்கு அந்த மாதிரி கேரக்டர் வயசான தேவர் மகன். அதுல அவர் நடிக்க இது பண்ணி கூப்பிட்டு வச்சிருக்கிறவர் கமல்ஹாசன். அப்ப அவர் எப்படியோ பட்டாலும் அவர் சும்மா இருப்பாரா? அந்த படம் அவருக்கு அந்த மாதிரி ஒரு தேவர் மகன் சிவாஜி சார் கெட்டப்பு சொல்லினே இருக்கலாம் நம்ம. ஆனா கேட்கறவங்களுக்கு பொறுமை இருக்கணும். இதெல்லாம் இவரை படத்தை பார்த்தாக்க இலக்கணம் படிச்ச மாதிரி எப்படி பேசணும், தமிழ் பேசணும் ஆன்றது தெரியும். இவர் படத்தை பார்த்தாதான் தெரியும் இதெல்லாம்.
சரித்திர படங்கள், சமூக படங்கள், இது நிறைய படம் நான் சொல்லணும்னு நினைச்சதெல்லாம் மறந்துட்டேன். ஏதோ ஒரு அளவு தான் சொல்லியிருப்பேன். ஆனா இப்படியாப்பட்ட ஒரு மனுஷன் கடைசியில ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆகி இருக்க சொல்ல அவருக்கு தண்ணி கூட ஸ்பூன்ல தான் கொடுத்ததா சொல்லுவாங்க. அப்புறம் வந்து அப்பெல்லாம் வந்து அவர் வந்து ஆஸ்பத்திரியில இருக்க சொல்ல அந்த அம்மா தான் இருந்திருக்கிறாங்க, கமலா அம்மா பக்கத்துல இருந்திருக்கிறாங்க. எனக்கு போர் அடிக்குது, உன் மூஞ்சியே பார்த்து பார்த்து ஆஸ்பத்திரியில இருந்து, அதனால வந்து யாரையா வர சொல்லுன்னு சொன்னதும் அந்த அம்மா டெய்லி அவருக்கு ரொம்ப நெருக்கமானவங்களுக்கு ஃபோன் பண்ணி அவங்கள வர சொல்லி ஒரு நாளைக்கு ஒருத்தர் வந்து அவரோட இருந்து பொழுது கழிச்சுட்டு போவாங்கன்னு படிச்சாங்க. அது எவ்வளவு மனசுக்கு வலி, எவ்வளவு கூட்டத்துக்குள்ள இருந்து கூட்டத்து உள்ளார இருந்து அவர் கேமரா பார்த்து நடிச்சு வசனம் பேசி ஓடி ஆடி அழுக்காத காலு கை வாயும் அந்த மாதிரி இருக்கணும்னா அதெல்லாம் கொடுமை. இப்படி ஆளுங்களெல்லாம் வந்து கடவுள் வந்து ரொம்ப வழி இல்லாத நல்லபடியா அது பண்ணணும். அதுதான். நெஞ்சிருக்கும் வரை என்ற படத்துல அவரு ஒரு பாட்டு சீன் வரும். தான் காதலிச்ச ஒரு பொண்ணு இன்னொருத்தரை விரும்புது. அதுக்காக அவர் வந்து கடைசியில அவரே அந்த கல்யாணத்தை நடத்தி வைக்க வேண்டிய ஒரு கட்டாயம், அதை செய்வாரு. அப்போ ஒரு பாட்டு பாருங்க, பூமுடிப்பால் இந்த பூங்குழலி. நம்ம கர்நாடகத்துல எல்லாம் வீட்டுக்கு பத்திரிக்கை அடிக்க சொல்ல எப்படி அடிப்போம், அது மாதிரியே அந்த பாட்டு இருக்கும். நிகழும் பார்த்திப ஆண்டு ஆவணி திங்கள் 20ஆம் நாள் நடைபெறும் திருமணத்திற்கு சுற்றம் சூழ வந்திருந்து வாழ்த்தி அருள வேண்டுகிறேன். தங்கள் நல்வரவை விரும்பும் ரகுராமன் ரகுராமன் ரகுராமன். அப்போ வந்து பட்டு கன்னியவள் கையில் கட்டி வைத்த மாலை தர காலை திருக்கரத்தில் கனகமணி சரம் எடுக்க கொட்டியது மேளம் கொட்டியது மேளம் குவிந்தது கோடிமலர் கட்டினான் மாங்கல்யம் அப்படின்னு. அந்த கட்டினான் மாங்கல்யம் தான் காதலிச்ச ஆதர்ஷ காதலிக்கு தானே கல்யாணம் பண்ணி வச்சு கட்டினான் மாங்கல்யம்னு சொல்லுவார் பாருங்க. அப்போ அந்த மூஞ்சில முகத்துல இருக்கிற பாவம் பாத்தீங்கன்னாக்கா ஐயோ சொல்லவே முடியாது அதெல்லாம். அப்படி ஒரு பாவனை அந்த பாட்டுல. ஸ்ரீதர படம் டைரக்ட் பண்ண படம்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும் அதெல்லாம்.
நான்லாம் சின்ன வயசு தான். ஆனா அந்த நடிப்பெல்லாம் பார்த்து எனக்கே அப்படியே ஆணு, அது நடிப்புன்னு கூட தெரியாத வயசெல்லாம் அது. அப்படி நானே பார்த்து சின்ன வயசுல வாய் பொளந்திருக்கிறேன், சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே. எங்க அம்மா சிவாஜி படம், எம்ஜிஆர் படத்துக்கு இட்டுன்னு போவாங்க. அந்த மாதிரி இது இந்த படம் பார்த்துருக்குறோம். நிறைய தடவை சாந்தி தேட்டருக்கு போவோம். அங்கதான் ரிலீஸ் நிறைய, அவர் படம் நிறைய அங்க ரிலீஸ் ஆகுன்றதுனால பக்கம்ன்றதுனால போவோம். மக்களை பெற்ற மகராசின்னு ஒரு படம். அதுல பாத்தீங்கன்னா அந்த கோயம்புத்தூர் ஸ்லாங் பேசி நடிச்சிருப்பாங்க. அவரு பான்மதி அம்மா கூட சேர்ந்து, அது கோயம்புத்தூர் ஸ்லாங்ல வந்து அவங்க பான்மதி அம்மாவோட அப்பாவோட பேசிட்டு போயிடுவாரு. போயிட்டு எத்தையோ வச்சுட்டு போயிடுவாரு. அதை எடுக்கிறதுக்கு திரும்ப வர சொல்லி கூப்பிட்டா அவரு அவங்க அப்பா இருக்க மாட்டார், பானுமதி அம்மா அப்பா. அந்த அவங்க தான் வந்து கதவுக்கு பின்னாடி ஒளிஞ்சுன்னு ஏனுங்க அப்படின்னு கேட்டா, இல்லம்மணி அந்த இன்னும் என்னத்தையோ வச்சுட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அப்பா இல்லைங்க அப்படின்னு சொல்லுவாரு. அது ரொம்ப சூப்பரா இருக்கும் அந்த டைலாக். அந்த படத்துல வர பாட்டு இப்ப கூட அந்த ஏதோ பண்றாங்களே, ஆடி இது பண்றாங்கல்ல, சின்ன ஷார்ட் வீடியோல, விருதுநகர் வியாபாரிக்கு சில்லக்கண்ணு, அந்த பாட்டு அதுலதான் சூப்பரா இருக்கும். போறவளே போறவளே பொண்ணு ரங்கம் ரங்கம், அது பாட்டு சூப்பரா இருக்கும். என்ன புரிஞ்சுக்காம போறியடி சின்ன ரங்கம் சொல்லிட்டு அதெல்லாம் நினைச்சு பார்த்தாலே அதே வந்து அதே சீனை வந்து நினைவு சின்னம்னு ஒரு படத்துல வந்து பிரபு சாரும் ராதிகாவும் சேர்ந்து பண்ண வச்சிருப்பாங்க அத்தை மாதிரியே. ஆனா நம்ம அவராண்ட கிட்டக்க வர முடியுமா என்ன பண்ணாலும் அப்படி இருக்கும் அந்த சீன் கோயம்புத்தூர் ஸ்லாங்ல சூப்பரா இருக்கும். இன்னும் நீங்க என்னென்னவோ படம் சொல்லலாம் தான் தோணுது. சொல்லுவாங்க அந்த மாதிரி. சரி, என்னால முடிஞ்சத வந்து எனக்கு மெமரியில வந்ததை சொல்லியிருக்கிறேன். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்க, அது மாதிரி தான் இது. பிடிச்சிருந்தாக்கா உங்களுக்கு வந்து நம்ம நடிகர் திலகத்தை எவ்வளவு பிடிக்கும்.